வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். குடியிருக்கும் வீட்டில் மேல்தளத்தில் 7 அடி நீளமுள்ள சாரை பாம்பு இருப்பது கண்டு வீட்டில் உரிமையாளர் அதிர்ச்சி. இனி விரிவான செய்திகள். உளுந்தூர்பேட்டை விருதாச்சலம் சர்வீஸ் ரோட்டின் அருகாமையில் அமைந்துள்ள குடியிருப்பு பகுதியில் போதகர் என்பவர் வீட்டின் 7 அடி நீளமுள்ள சாரை பாம்பு வீட்டின் மேல்தளத்தில் கட்டுமான பணிக்காக வைத்திருந்த பலகைக்கு அடியில் இருந்ததைக் கண்டு அவர் வீட்டில் வளர்க்கும் ரோசி என்ற நாய் நீண்ட நேரம் குலைத்து கொண்டிருந்தது. நாய் குலைத்து கொண்டிருப்பதை அறிந்த வீட்டு உரிமையாளர் போதகர் மேலே சென்று பார்த்தபோது பலகையின் அடியில் அசைவு தெரிவது கண்டு பலகைகளை சற்று விலக்கி பார்க்கும்போது பாம்பு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்ததின் பேரில் உளுந்தூர்பேட்டை தீயணைப்பு நிலைய அலுவலகர் அசோக்குமார் தலைமையிலான வீரர்கள் விரைந்து வந்து பாம்பை லாவகமாக பிடித்து சாக்குப்பையில் அடைத்து உளுந்தூர்பேட்டை காப்பு காட்டில் விட்டனர். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.